எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை உலகுக்கு அளித்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட். நான் ALP ஜோதிடம் ஐயாவிடம் பயின்று ALP ஜோதிடம் பயிற்சி செய்து வருகிறேன். BSc acupuncture பயின்று அக்குபங்சரிஸ்டாகவும் பயிற்சி செய்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பிரச்சனைகள். நம்ம எல்லாருக்கும் வந்து பிரச்சனையே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஒரு விருப்பமாகவும் இருக்குது. இதுக்கு உண்டான சாத்தியம் என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். வரலாற்றில் வந்து நம்ம ராமாயணத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ராமருக்கு வந்த கஷ்டங்கள் என்னென்ன கஷ்டங்கள்னு பார்க்கலாம். அவருக்கு வந்து ஒரு நாள் கூப்பிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு, நாளைக்கு உனக்கு வந்து பட்டாபிஷேகம் அப்படிங்கிறாரு. அதே அப்பா வந்து மறாத நாள் என்ன சொல்கிறாரு, இல்லை நீ வந்து காட்டுக்கு போகணும், 12 வருஷம் வனவாசத்தில் இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ அங்கே காட்டுக்கு என்ன பண்ணுறாங்க இவங்க, சீதாதேவி லக்ஷ்மணர் எல்லாமே போகிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ராமர் யாரு, சீதாதேவி யாரு. ராமர் வந்து மகாவிஷ்ணு, கடவுளோட அவதாரம் அவர். அதே மாதிரி சீதாதேவி வந்து லக்ஷ்மியோட அவதாரம் அவங்க. இது எப்படி கடவுளுக்கே எப்படி கஷ்டம் வரலாம்? சரி, வனவாசம் போகிறாங்க. அங்கே போன இடத்துலையும் அவங்க வந்து ஒரு நிம்மதி கிடைச்சதா? கிடைக்கல. அங்கே வந்து ராவணன் வந்து இவங்க வந்து சீதாதேவி வந்து கவர்ந்துக்கிட்டு போறாரு. போய் அதுக்கப்புறம் ஒரு யுத்தம் நடந்து யுத்தத்தில் வந்து ராமர் வந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் திரும்ப வந்து அயோத்திக்கு வராங்க. திரும்ப வந்து இது ராஜ்யத்தை வந்து இவர் இது பண்ணி ராஜாவாகிறாரு ராமர் அவர். ஒரு 6 மாசத்துல ராமர் வந்து பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் 6 மாசத்துல வந்து சீதாதேவி வந்து கர்ப்பிணி ஆகுறாங்க. கர்ப்பிணி ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு நிகழ்வுனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ராமர் வந்து சீதையை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. ராமரோட குழந்தைக பிறப்பு வந்து ரிஷிகளோட ஆசிரமத்துல தான் நடக்குது. இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆனானப்பட்ட கடவுளுக்கே வந்து ஏன் வந்து இந்த அளவுக்கு கஷ்டம் வரணும்? இது வந்து ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திருமணம். ராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணத்தை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவை வந்து கொடுத்தது யாரு? ஜனக மகாராஜா. அவர்கிட்ட வந்து வசிஷ்ட மகரிஷி வந்து உங்க பொண்ணு சீதாதேவிக்கும் ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிறது அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஐடியா வந்து இது பண்றாங்க. அதுக்கப்புறம் சுயம்பரம் நடக்குது. அந்த வில்ல வந்து முறிக்கிறது வந்து ராமரால மட்டுமே முடியும், வேற யாராலையும் முடியாது. சரி, இப்போ விஸ்வாமித்ர மகரிஷியா இருக்கட்டும், வசிஷ்ட மகரிஷியா இருக்கட்டும், வேதத்துல கரை கண்டவங்க. அந்த வேதத்தோட ஒரு அங்கமா இருக்கக்கூடிய ஜோதிடத்திலையும் கரை கண்டவங்க. ஏன் அவங்களுக்கு தெரியாதா ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ராமர் வந்து காட்டுக்கு போக வேண்டி வரும், அதுக்கப்புறம் காட்டுல போய் வந்து அவ்வளவு கஷ்டப்பட வேண்டி வரும், ராவணன் வந்து சீதாதேவியை தூக்கிட்டு போவாரு, அதுக்கப்புறம் ஒரு யுத்தம் வரும், யுத்தத்துல ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் வந்து இவங்க லவ குசரோட பிறப்பு வந்து காட்டுல தான் நடக்குது அப்படின்னு. இந்த இடத்துலதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்வுகள் அத்தனையுமே வந்து ஜோதிடத்துல கரை கண்ட விஸ்வாமித்ர மகரிஷிக்கும் வசிஷ்ட மகரிஷிக்கும் கண்டிப்பா தெரியும். ராமருக்கு தெரியாதா? ராமருக்கும் தெரியும், சீதாதேவிக்கும் தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து எப்படி நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டு முன்னாடி போறது, எப்படி நம்ம வந்து ஒரு வெற்றி அடையிறது. ஸோ அந்த இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடம் வந்து அது வந்து அவங்க லைஃப்ல இதெல்லாம் விதிக்கப்பட்டது, இதெல்லாம் சரி பண்ண முடியும், இதெல்லாம் சரி பண்ண முடியாது. உதாரணமா வந்து ராவணன் வந்து உலகத்திலேயே வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த வந்து மிகப்பெரிய வீரன் அவர். அவரை வந்து ஜெயிச்ச ஆளே கிடையாது. அப்போ ராமர் வந்து ராவணன் கூட யுத்தம் இது பண்ணும்போது ராமருக்கு தெரியும், இது வந்து ஜோதிடத்துல வந்து இது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, இது வந்து ராவணன் கூட யுத்தம் பண்ணும்போது அதுல வந்து ஜெயிக்க போறது ராமர் தான் அப்படிங்கிறது ராமருக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வும் வந்து இந்த ஜோதிடத்தின் மூலமா முன்னமே உங்களுக்கு தெரிய வந்தும் தன்னோட வாழ்க்கையில வந்து ஒரு நல்லதோ பொல்லாததோ வரும்போது எதை வந்து மாற்ற முடியும், எதை வந்து மாற்ற முடியாது. உதாரணமா மாற்ற முடியும் அப்படின்னா சீதாதேவியை வந்து ராவணன் வந்து கவர்ந்துகிட்டு போயிட்டாரு. இதை வந்து சீதாதேவியை திரும்ப மீட்கணும். இது வந்து ராமருக்கு தெரியும், சீதாதேவியை மீட்க முடியுங்கிறது தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி நிகழ்ந்த ஒரு நிகழ்வு பாருங்க. அப்பா வந்து என்ன சொல்றாரு, 12 வருஷம் நீங்க வந்து வனவாசம் போங்க அப்படிங்கிறாரு. அது வந்து தவிர்க்க முடியாதது, விதிக்கப்பட்டதுங்கிறது ராமருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துலதான் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நம்ம வந்து நமக்கு விதிக்கப்பட்டது எது, நம்ம மதியால வந்தது எது, விதிக்கப்பட்டது வந்து அது வந்து அனுபவிச்சே தான் தீரணும். உதாரணமா வந்து 12 வருஷம் வந்து ராமர் வந்து வனத்துக்கு போனது. அதே இது மதியால வந்ததுன்னா நம்ம வந்து ஒரு சூழல் ஒன்று உருவாகுது, அதன் வந்து நம்ம வந்து எதிர்கொண்டு நம்ம வந்து ஒரு செயல் புரிகிறோம். அதை தான் ராமர் என்ன பண்ணாருங்க, சீதாதேவியை வந்து ராவணன் வந்து கவர்ந்துகிட்டு போனதுக்கு அப்புறம் அவர் கூட வந்து யுத்தம் பண்ணி ஜெயிக்கிறாரு. ஸோ அது வந்து மதி. ஸோ இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நிகழ்வும் இது வந்து மதியால வந்ததா விதியால வந்ததாங்கிறத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். மதியால வந்ததுன்னா அதை வந்து நம்மளால வந்து சரி பண்ணிக்க முடியும். நம்மளோட செயல்களை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சரி பண்ணிக்கிட்டு நம்மளால அதை வந்து சரி பண்ண முடியும். விதிக்கப்பட்டதா இருந்தா அனுபவிச்சே தான் தீரணும். சரி, இது வந்து விதியா மதியாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒன்று, ALP ஜோதிடரை அணுகி இது விதியாலையா மதியாலையா, மதியால வந்ததுன்னா இது நான் எப்படி சரி பண்ணிக்கிறது, விதியால வந்ததுன்னா இது வந்து எத்தனை மாசங்கள் இல்லைன்னா எத்தனை வருஷத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது. அதை காட்டிலும் சிறந்தது என்னன்னா, நீங்களே வந்து ALP அடிப்படை ஜோதிடம் பயின்று உங்களோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுது, நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிருக்கீங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதிர்காலத்துல நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற கைடன்ஸை வந்து அற்புதமா வந்து ALP ஜோதிடம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குது. இது வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து கடல். அது அந்த கடல் மாதிரியான விஷயத்தை ஐயா வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி வகுப்புகளா எடுத்துக்கிட்டு இருக்காரு. வகுப்புகள் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் லாங்குவேஜஸ்ல நடக்குது. தமிழ்ல வந்து ஆன்லைன் கிளாஸஸும் நடக்குது, டைரக்ட் கிளாஸஸும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி வீட்டுக்கு ஒருத்தராவது ஜோதிடர் ஆகும்போது அவங்கவுங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்கவுங்களே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு அது வந்து விதியால வந்ததா மதியால வந்ததான் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி போகும்போது வாழ்க்கை வந்து நல்ல ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு இது வந்து ஒரு வழிகாட்டும். அதுவே வந்து என்னோட விருப்பமா இருக்கு. வாங்க எல்லோரும் ALP ஜோதிடம் பயிலலாம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.